Karthigai Deepam serial இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி வந்து கீதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏங்க நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம கார்த்தி ஞாபகம் இருக்குங்க, ஆனால் என்னால் தான் ஐஸ்வர்யா முன்னாடி பர்ஃபார்ம் பண்ண முடியுமான்னு தெரியல. அவங்க செமையான கேடி, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. என் மேலே துளி சந்தேகம் வந்துருச்சுன்னா கூட ஐஸ்வர்யா வந்து தப்பிச்சிருவா இந்த விஷயத்தில். நிச்சயம் அது நடக்க வாய்ப்பு இல்லை. ஒரு விஷயத்த வந்து எனக்கு தெரியும், நீ என்ன பண்ணன்னு சொல்லி அழுத்தி வந்து கேளுங்க. அப்படி கேட்கும்போது யாராக இருந்தாலும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நம்ம இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வரணும்னா மன்னிப்பு கேட்பாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம பிடிச்சிடலாம் ஐஸ்வர்யாவாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க, ஃபஸ்ட்டு நான் கீழே போகிறேன், அம்மா கிட்டே ஏதாவது சொல்லிட்டு பின் பக்கமாக வந்து நான் போகிறேன், சரிங்களா? நீங்கள் வந்து நான் சொன்ன லொக்கேஷனுக்கு வந்துடுங்க, யாரு கண்ணிலையும் படாமல். அதுதாங்க ரொம்ப முக்கியம், ஐஸ்வர்யாவுக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி மாட்டு கீழே இறங்கி வராங்க. அம்மா ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குமா, நான் போய் சபாவுக்கு வந்து போக போகிறேன். அது மட்டும் இல்லாமல் போஸ்டர் வந்து யாரும் பார்த்தாங்களா, எதுவும் விவரம் தெரிஞ்சிருக்கான்னு சொல்லி போஸ்டர் ஒட்டணும் இல்லைம்மா, அந்த இடத்துலலாம் வந்து ஏகப்பட்ட ஆளுங்களை வந்து நிற்க வச்சுருக்கேன். அவங்க யார் மூலியமாவது ஏதாவது டீட்டெயில் தெரியுமான்னு பார்க்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் கார்த்தி, இப்படியெல்லாம் வந்து யோசிச்சு வச்சுருக்க, தீபாவை கண்டுபிடிக்கணும் இல்லைம்மா, அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் வந்து யோசிச்சு வச்சுருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம கார்த்தி நான் போயிட்டு வந்துடுறேன், கார்த்தி நான் வரணுமா அப்படின்னு சொல்லி அருணும் ஆனந்தும் கேட்குறாங்க. இல்லை இல்லை, உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சிச்சுன்னா எல்லோரும் தனித்தனியாக போய் தேடுவோம், அப்படி தேடினாதான் கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு கார்த்தி மட்டுக்கும் வெளியில் கார் எடுத்துகிட்டு அந்த லொக்கேஷனில் வந்து நிற்கிறாங்க தீபாக்காக. கீதாவும் கீழே இறங்கி தான் கார்த்தி பக்கத்தில் இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. அப்போன்னு பார்த்து, ஆண்டி எனக்கு கொஞ்சம் முடியல, தூக்கம் வர மாதிரி இருக்குது, நான் தூங்கி எழுந்தா ரெடி ஆகிடுவேன், என்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அதான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். எதுவும் வேறு ஏதாவது உனக்கு தேவையாமா? நான் வேணா மீனாட்சி கிட்ட சொல்லி ரெடி பண்ணி தர சொல்லட்டா? சூடாக காஃபி அது மாதிரி எதுவும் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஆண்டி, நான் தூங்குனா சரியாயிடும், சரி நான் போய் தூங்க போகிறேன். சரிம்மா அப்படின்னு சொன்னோன்னே கீதா மட்டும் மாடிக்கு வந்து போகிறாங்க. கீதாவை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு தீபாவை பார்க்குற மாதிரி தான் இருக்குது, தீபா மாதிரியே இவ்வளோ தங்கமான பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தர்மலிங்கம் ஒரு பக்கம் பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து இருக்காங்க. அந்த இடத்துல அபிராமி அம்மா கார்த்தி ஒரு பக்கம் தேட போயிருக்கான், ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியவே இல்லையே. உடனே வந்து அருண்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீ வந்து ஏரியாலெல்லாம் போஸ்டர் வந்து ஒட்டினல்ல, நீ என்னப்பா வந்து தீபாவை பற்றி எதுவும் தகவல் வந்து தெரிஞ்சிச்சா? எப்படி இருந்தாலும் தெரிஞ்சிருமா, நானும் வந்து 4-5 பேரை வந்து அந்த ஏரியாவில் வந்து பார்க்க சொல்லியிருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கிட்டையும் வந்து தீபாவை பற்றி எதுவும் தகவல் தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்கேம்மா அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து பேசுகிறாங்க. சூப்பர்ப்பா, சந்தோஷமாக இருக்குது, இருந்தாலும் தீபாவை கண்டுபிடிக்கணும்ப்பா இன்னும் ஒரு 2-3 நாளில், அப்படி இருந்தால் தான் கச்சேரியை வந்து பாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து தர்மலிங்கம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம எல்லாரும் வந்து தேடிக்கிட்டு இருக்கோம், நம்ம கூட வந்து முருகனும் நம்ம கூட வந்து சப்போர்ட்டிவாக வந்து இருக்காப்புல. அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நமக்கு நல்லது தான் நடக்குங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து சந்தோஷமாக பேசுகிறாங்க. எல்லாரோட நம்பிக்கையும் பலிக்குங்க கூடிய சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கீதா மாட்டுக்கும் குடு குடுன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. மாடிக்கு போயிட்டு யாரு கண்ணிலையும் படாமல் இங்கேருந்து நம்ம வெளியில் போகணும், என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வந்து ரூமை வந்து ஜன்னல் வழியாக பார்த்தா நான் தூங்குற மாதிரி இருக்கணும். சரி தலானியெல்லாம் வந்து வரிசையாக வந்து வச்சுட்டு அப்படி வந்து போர்வையை வந்து சுருட்டி தலானி வைக்கிற இடத்துல வச்சுட்டு அப்படியே பெட்ஷீட்டை வந்து என்டையராக வந்து கவர் பண்ணுறாங்க. கவர் பண்ணால் பரவாயில்ல, யாராவது வந்து பார்த்தா கண்டிப்பாக நான் தூங்குற மாதிரி தான் இருக்கும். அப்படின்னா இப்போ நான் தீபா கெட்டப்பில் போனால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தீபா காஸ்டியூம் வந்து ஆல்ரெடி வந்து கார்த்தி வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த காஸ்டியூம் வந்து சேஞ்ச் பண்ணிடுறாங்க. சேஞ்ச் பண்ணிட்டு கார்த்தி இருக்கிற லொக்கேஷனுக்கு கரெக்டாக போகணுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து வீட்டுக்கு பின்பக்கமாக வந்துடுறாங்க. அந்த லொக்கேஷன் போகிறதுக்காக ஒரு ஆட்டோ ஏறி அப்படியே வராங்க. அந்த இடத்துல சார் நம்ம இப்போ தீபா போல் இருக்கணும்னு சொல்கிறீங்க, இந்த காஸ்டியூம் பார்த்தா தீபா போல் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து தீபாவை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, இன்னொன்று நீங்கள் தீபாவாக வந்து யாரும் வரமாட்டாங்களான்னு சொல்லி தான் காத்துட்ருக்காங்க. நீங்கள் தீபா போல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கீதாவாக நின்னா கூட எங்கள் வீட்டில் நம்பிடுவாங்க. ஐஸ்வர்யா வந்து கீதா வந்து வந்திருக்காளா தீபா வந்திருக்காளான்னு அவளுக்கும் வந்து பெருசாக வந்து தெரியாது. தீபான்னு சொல்லிட்டா அவள் என்ன தப்பு பண்ண அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு தான் இருப்பாள். அதனால் அவங்களும் கண்டுபிடிக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் கார்த்தி சொல்கிறாங்க. சரி சார், நீங்கள் தீபாக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சரவணன் மூலியமாக கண்டுபிடிச்சிங்க. நான் கையில் காதில் ஏதாவது துணி வச்சு கட்டிக்கிட்டா? ஆமாங்க, காரில் வந்து இது மாதிரி வெள்ளை துணி வந்து வச்சுருக்கேன் கட்டிக்கங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அப்படியே கட்டி வச்சிடுறாங்க. கையிலையும் கொஞ்சம் இடத்துலையும் வந்து வெள்ளை துணியை வந்து கட்டி வச்சிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து அபிராமி அம்மாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம கார்த்தி. அம்மா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, தீபா வந்து கண்டுபிடிச்சிட்டேன், சபா மூலியமாக வந்து சக்தி வந்து தீபாவை ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. தர்மலிங்கம் நீங்கள் சொன்ன மூர்த்தம் பளிச்சிருச்சு, வாய் மூர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு சம்மந்தி, கார்த்தி வந்து தீபாவை பார்த்துட்டாங்களாம், பிரச்சனை இல்லையா, இனிமேட்டு தீபா வந்து வரப்போகிறா, எப்படிப்பா இருக்காங்கிற மாதிரி கேட்டேன், நல்லா இருக்காங்கிற மாதிரி தான் சொல்லினாங்க, ஒரு அரை மணி நேரத்தில் வந்துருவோங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பாடா தீபா வந்துட்டா, இதை என்னால் நம்பவே முடியல, சந்தோஷமாக இருக்குன்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து ஹாப்பியாக இருக்காங்க. மீனாட்சி மட்டும் சந்தேகப்பட்டு துருவி துருவி வந்து அபிராமி அம்மா கிட்ட கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. கார்த்தி யதார்த்தமாக போனாங்க, எப்படி தீபா வந்து கிடச்சிட்டாங்களா, என்னால் நம்பவே முடியலையே அத்தை. சில விஷயம் வந்து டக்குன்னு வந்து அமைஞ்சிரும், ஆனால் சில விஷயம் லேட்டாக அமையும், ஆனால் அமைஞ்சதை சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது கீதா தான் மாடியில் தூங்கிட்டு இருக்கா, இப்போ வர்றது தானே தீபாவாக இருப்பா, சந்தேகப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது இல்லை அத்தை, ஒரு வாட்டி ஏமாந்துருந்தோமா, அதனால தான் இந்த வாட்டி புத்திசாலித்தனமாக இருக்கலான்னு பார்த்தேன், நான் எதுக்கும் கீதா இருக்காளா இல்லையான்னு செக் பண்ணிட்டு வந்துடுறேன்னா போய் பார்க்குறாங்க மீனாட்சி. பார்த்தா அவங்க அசந்து வந்து தூங்குற மாதிரி தலானி செட்டப்லாம் வச்சுருக்காங்களே, உடனே கீழே குடுக்குன்னு வராங்க. ஆமாம் கீதா வந்து மாடியில் தான் தூங்கிட்டு இருக்கா, நான் கிட்ட போய் ஹெல்ப்லான்னு பார்த்தேன், அவள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலா, அதனால தான் வந்து செக் பண்ணிட்டு வந்தேங்கிற மாதிரி மீனாட்சி வந்து சொல்கிறாங்க.
கார்த்தி வந்து தீபா வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டு வாசலில் அப்பன்னு பார்த்து ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. அத்தை எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தை, இத்தனை நாளாக நான் உங்களை பார்க்காம இருந்தேன்னு நினச்சாதான் எனக்கு கவலையாக இருக்குது. ஏன்னா அபிராமி அம்மா கிட்ட இத்தனை நாளாக வந்து பேசின விதத்தை பார்க்கும்போது கீதா எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு தீபாவாக இருந்து. அதனால் தீபாவா என்னென்ன கேட்பாங்களோ சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மீனாட்சி அண்ணி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது இப்போ தான் எனக்கு ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்குது. அப்பா அம்மா நல்லா இருக்கீங்களா, என்ன காணுன்னு சொல்லி கோயிலுக்கு நிறைய வேண்டுதல் வச்சிருக்கல, எல்லாத்தையும் வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து செஞ்சு முடிச்சிடலாங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. தீபா இது என்னோட தீபா தான், சந்தேகப்படுறதுக்கு எதுவும் இல்லை. ஆமாம்மா நான் உன்னோட பொண்ணு தான், என்னம்மா சந்தேகப்படுறதுக்கு ஏதாவது இருக்குன்னா எனக்கு ஒன்றும் புரியலையே. அதெல்லாம் பெரிய கதை, வாசல் வச்சே பேச வேணாம், நீ முதல்ல வீட்டுக்கு வாமா அப்படின்னு சொன்னேன். ஐஸ்வர்யாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சது. அச்சச்சோ கீதா வந்து தூங்கிட்டு இருக்கா மாடியில் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஜன்னல் வழியாக பார்த்துட்றாங்க. தீபா வந்துட்டாளா, அப்போனா எல்லா விஷயமும் தெரிஞ்சிருமே, சக்தி தான் வந்து சபா மூலியமாக வந்து தீபா ஒப்படைச்சிட்டாங்கன்னு கார்த்தி சொன்னதாக அருண் வந்து சொன்னாப்புல. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கே, பயமாக இருக்கே, இப்போ எனக்கு ஆப்பு வச்சுட்டா என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி அப்படியே வந்து தயங்கி தயங்கி வந்து பதுங்கி பதுங்கி நிற்கிறாங்க கூட்டத்தோட கூட்டமாக ஐஸ்வர்யா. இவ கூட்டத்தோட கூட்டமாக வந்து பதுங்கி நிற்கும் போதே தெரிஞ்சு போச்சு இவ ஏதோ ஒரு பிரச்சனை வந்து பண்ணி வச்சிருக்கான்னு. தெள்ள தெளிவாக விசாரிக்காமல் விடக்கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கீதா ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப ஐஸ்வர்யா உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், இவளுக்கு சத்தான ஆகாரம்லாம் ரெடி பண்ணிடு மீனாட்சின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் இருக்கட்டும், நான் ஐஸ்வர்யா அண்ணிக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னா மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, வந்திருக்கிறது தீபா கிடையாது கீதா அப்படின்னு கார்த்தி வந்து சொல்லிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் மாடிக்கு போனதுக்கப்புறம் என்னப்பா சொல்கிற, தீபா மூலே வந்து இவ பேசினாலே? இல்லை கீதா தான். ஐஸ்வர்யா அண்ணியும் வந்து அங்கே தான் இருந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருந்துச்சு, என்னடா பண்ணுறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் பாட்டமாக இருந்தேன். ஆனால் அவங்க பண்ண தப்பெல்லாம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தெரிஞ்சிடும். மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை, நான் பெருசாக வந்து நம்பியிருந்தேனே, கீதா வந்து தீபாவாக நடிக்கிறாங்க, நீங்கள் நம்புங்க இந்த விஷயத்த, வேறு வழி இல்லை, தீபாவை கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லும்போது ஃபோனை வந்து ஆன் பண்ணிகிட்டே வந்து கேட்குறாங்க, நீ என்ன தப்பு செஞ்சேன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசும்போது ஐஸ்வர்யா வந்து இது எல்லாத்தையும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம வாயால் எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது, இவளுக்கு என்ன எது பண்ணியிருக்கோம் தெரியுமா இல்லையான்னு கூட தெரியாதுன்னு கதவை தாப்ப போட்டுட்டு, இல்லை நான் அப்படி என்ன பண்ணேன் எனக்கு ஒன்றும் புரியலையே, என்னடா அது இவளும் வந்து சூச்சமாக வந்து பேசுகிறா. ஆமாம் எனக்கு உன் மேலே நிறையவே கோவம் இருந்துச்சு, நீ தான் எங்கள் அம்மா ராஜேஸ்வரியை வீட்டை விட்டு அனுப்புன, நான் வந்து கர்ப்பம் இல்லைங்கிற விஷயத்த வந்து வீட்டில் எல்லாரும் முன்னாடி சொன்னேன், அத்தை என் மேலே இவ்வளோ நாளாக அன்பாக பாசமாக வந்து இருந்தாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு என் மேலே அவ்வளோவா கோவமாக இருந்தாங்க, என்ன மதிக்கிறதே இல்லை, உன்னை தான் மதிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை சும்மா விடுவானா, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துச்சு, என்ன இவ இப்படியெல்லாம் நடந்துச்சு, இவளும் வந்து லாபகரமாக வந்து நம்மக்கிட்ட பேசுகிறா, எப்பட்றா இந்த விஷயத்தை வந்து சமாளிக்கிறது கண்டுபிடிக்கிறது. சரி அதிரடியாக நம்மளும் கேட்போம். நான் ரியா ரம்யா அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்களும் அந்த மலையில் தானே இருந்தீங்க, அச்சச்சோ இவளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, ஆமாம் நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா செஞ்ச விஷயத்த வந்து அப்படியே சொல்லி முடிச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்த குடும்பமும் கீழே இருந்து கேட்டுட்டாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.